வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை குறித்த ஒரு வானிலை எச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 24 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருக்கோம். நீண்ட கால வானிலை அறிக்கையில் நம்ம எந்த மாற்றமும் கொடுக்கல. அது கோடை மழை எப்படி இருந்து சொன்னோமோ அப்படியே அமைஞ்சிச்சு. தென்மேற்கு பருவமழை எந்த நாளில் எப்படி சொன்னோமோ அப்படியே அமைஞ்சிச்சு. வடகிழக்கு பருவமழை என்னைக்கு தொடங்கணும்னு சொன்னோமோ அன்னைக்கு தொடங்கிருச்சு. சரியாக வடகிழக்கு பருவமழையும் தென்மேற்கு பருவமழையும் ஒரே நாளில் அப்படியே தலைகீழ் மாற்றம் ஏற்படும்னு சொன்னோம், மாறிடுச்சு. மழைப்பொழிவு சொன்னதெல்லாம் போயிட்டு இருக்கு. கடந்த நிகழ்வு கூட பெரிய அளவில் ரெட் அலர்ட் கொடுக்கும் அளவிற்கெல்லாம் பெரிய மழை இருக்காது. ஆனால் அது கரை கடந்து உள்ளே போகும்பொழுது உள்ளேயும் மழைப்பொழிவை கொடுக்கும்னு சொன்னோம். இப்போ வரைக்கும் அந்த நிகழ்வு வளிமண்டல சுழற்சியை தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் வச்சிருக்கு. கர்நாடக கரையில் போய் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வோடு இணைஞ்சு அரபிக்கடலில் ஒரு நிகழ்வாகவும், ஆந்திர கரையிட்ட ஒரு காற்று சுழற்சி இருக்காது, அந்தமான சுழற்சியோடு சேர்ந்து இணைஞ்சு வங்கக்கடலில் ஒரு தீவிர நிகழ்வாகவும் உருவாக போகுது. சரி, வடகிழக்கு பருவமழை குறித்த நம்ம எச்சரிக்கையெல்லாம் நிறைய கொடுத்துருந்தாலும் இந்த மழை பெய்யாத இடங்களுக்கு ஒரு இடத்துல அவங்களுக்காக ஒரு தனியாக சொல்லிகிட்டே இருக்கோம், நம்பிக்கை ஊட்டும் விதமாக. அப்புறம் நிறைய இடங்களுக்கு முன்னெச்சரிக்கையும் சொல்லிட்டே வர்றோம். நம்ம கொடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை எதுவுமே அச்சுறுத்தலுக்கு அல்ல, அச்சுறுத்தலுக்கு அல்ல. நாம் எப்பொழுதுமே விவசாயிகளுக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்கிறோம். அதே நேரத்தில் ஒரு அச்சுறுத்தல் வரக்கூடிய நாட்களில் இருக்கும் பொழுது அதை நாம் உங்களுக்கு முன்னெச்சரிக்கை எடுக்கும்படியாக நாம் சொல்லாமல் இருக்கவும் கூடாது. அது இப்போ இந்த வரக்கூடிய நிகழ்வுலையோ வரக்கூடிய நிகழ்வுல நிறைய மழைப்பொழிவு கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நவம்பர் டிசம்பர் நிறைய மழை இருக்குது, நவம்பர் டிசம்பர் நிறைய மழை இருக்குன்னு நம்ம இன்னைக்கு சொல்லலை, நீண்ட காலமாக சொல்லிட்டு இருக்கோம். ஜனவரிலையும் மழை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். சரி, ஏன் இதை இப்போ அழுத்தம் திருத்தமாக சொல்லணும்? ஏன் இப்படி அடித்து சொல்லணும்? ஏன் நீங்கள் இப்படி இதை நாங்கள் கேட்டு நம்ம செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெய்யக்கூடிய மொத்த மழை 45 சென்டிமீட்டர் வச்சுங்க, ரவுண்டாக 45 சென்டிமீட்டர், 45 சென்டிமீட்டர் மழை. நேற்றைக்கு வரைக்கும் எவ்வளோ தெரியுமா பெய்ஞ்சிருக்கு? நேற்றைக்கு காலை வரைக்கும் 8:30 மணி வரைக்கும் 21 சென்டிமீட்டர் பெஞ்சிருச்சு. 45ல் 21 சென்டிமீட்டர் பொழிஞ்சுன்னா பாக்கினா 24 சென்டிமீட்டர் தான் தேவை சராசரி மழை பெறுவதற்கு. சராசரி மழை பெறுவதற்கு 24 சென்டிமீட்டர் தான் தேவை. சரி, சார் 24 சென்டிமீட்டர் பெய்யணும் சார் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு வடகிழக்கு பருவமழை எப்போதும் எப்போ தொடங்கும்? பெரும்பாலும் 20ஆம் தேதி வாக்கில் தான் தொடங்கும். இந்த ஆண்டு சரியாக 18ஆம் தேதி முன்னே தொடங்கிட்டு, ஆனால் 19, 20 தான் அதிக மழை பெஞ்சுது. 19, 20, 21 இந்த 3 நாள் மழை தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதிக மழை பொழிவையும் கொடுத்துச்சு. ஏற்கனவேயும் பல மாவட்டங்களுக்கு கொடுத்துட்டே வந்துச்சு. எல்லாம் சேர்த்து உயர்த்தி வச்சிருக்கு. இந்த நிலையில சில காரணிகளை நம்ம பார்க்கணும். அணைகளை பாருங்க. மேட்டூர் அணைக்கு இப்போ 60,000 கனஅடிகிட்ட தண்ணி வருது. 60,000 கனஅடி மேட்டூர் அணைக்கு தண்ணி வருது. அணை நிரம்பி இருக்கு. உபரி நீர் 60,000. பவானி சாகருக்கும் தண்ணி நிறைய வருது, உபரி நீராக வெளியேற்றப்படுது. சாத்தனூர் அணையிலிருந்து தண்ணீர் உபரி நீராக வெளியேற்றப்படுது. பெய்ய பெய்ய சாத்தனூர் அணையிலிருந்து வெளியேற்றப்படுகிறது. அதே போல சென்னை செம்பரப்பாக்கம் உள்ளிட்ட அணைகளிலிருந்து உபரி நீர் அவ்வப்பொழுது வெளியேற்றப்படுகிறது. வைகை அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. பல அணைகள் கேரளா நோக்கி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. ஆக ஒட்டு மொத்தம் எல்லா அணையிலிருந்தும் உபரி நீர் தான் இப்போ. சரி, அணையெல்லாம் அப்ப என்ன நிரம்பி இருக்கு. ஓகேயா? எவ்வளவு மழை பெஞ்சிருக்கு? 21 சென்டிமீட்டர். இன்னும் பெய்ய வேண்டிய மழை டிசம்பர் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கக்கூடியது 24 பெஞ்ச சராசரி மழை. அந்த சராசரி 24 சென்டிமீட்டருங்கிறது இந்த மாத இறுதி இந்த நிகழ்வோ அல்ல இந்த நிகழ்வு ஆந்திரா போயிட்டுன்னா அடுத்து வருது பாருங்க, 3ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரை ஒரு நிகழ்வு, அதுவே கொடுத்துடும் இந்த 24 சென்டிமீட்டர். அப்ப கிட்டத்தட்ட நவம்பர் 10ஆம் தேதிக்குள்ளார 15ஆம் தேதிக்குள்ளாரையே இந்த 24 சென்டிமீட்டரும் கிடைச்சிரும். அப்போ நவம்பர் 10ஆம் தேதிக்குள்ள 15ஆம் தேதிக்குள்ளாரையே பெய்ய வேண்டிய மழை பெய்திரும். அப்புறம் அதுக்கு மேலே பெய்ய வேண்டிய மழை உபரி மழை, கூடுதல் மழை, சராசரிக்கு அதிக மழை. பொதுவாக மழைப்பொழிவோட பீக் டைம்லாம் இப்போ எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பிற்பகுதி, டிசம்பர் முற்பகுதி, அப்போ அந்த தான் அதிகமாக இருக்குது. இப்போ எல்லாம் டிசம்பர் மாதம் தான் மழை. ஐப்பசியில் பெய்யறதில்லை பெரும்பாலும், கார்த்திகையில் தான் பெய்யுது, மார்கழியிலும் தொடருது. இந்த வருஷமும் இது ஒரு சாம்பிள் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ பெஞ்சிருக்கிறது எல்லாம் என்னது? ஒரு சாம்பிள். அப்போ மெயின் மழை எப்போ இருக்கு? நவம்பர் டிசம்பர், நவம்பர் டிசம்பர் ஜனவரி முற்பகுதியில் தான் இருக்கு அதிக மழையே. தென் மாவட்டங்கள் உட்பட கேரளா உட்பட தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம் உட்பட நிறைய மழை இருக்கு. இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு எல்லாமே நேற்றைக்கு அறிக்கையில சொல்லிட்டார். ரொம்ப எல்லாமே கை கொடுக்குது. எம்ஜேஓ 100% உறுதியா நிக்குது. 100% உறுதியா நிக்குது. கொஞ்சம் கூட அதுல எம்ஜேஓ விலகுவதற்கு வாய்ப்பு இல்லை. எம்ஜேஓ என்ன? நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நிகழ்வு உருவாகி நீராவி காற்றை வடக்கு நோக்கி அனுப்புவது, வட அரைக்கோளத்திற்கு தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நிகழ்விற்கு அனுப்புவது, தமிழ்நாடு தென் மாநிலங்களுக்கு வரக்கூடிய நிகழ்வுக்கு அனுப்புவது.
அடுத்தபடியா கடல் வெப்பம் உறிஞ்சி ஊதினாலும் உயர்த்துவதற்கு கடல் நீரோட்டம், கடல் வெப்பம் உயர்வு உருவாகும் இடத்திலிருந்து தாய்லாந்து வளைகுடா வரைக்கும் நிறைய வெப்பம், கடல் வெப்பம், கடல் நீரோட்டம் எல்லாம் வலு. ஆகவே உருவாக்குவதும் அடுத்தடுத்து இருக்கும், தீவிரம் செய்வடுத்துவதும் அடுத்தடுத்து இருக்கும், நீராவியை அதிகம் வழங்கும் இடத்துலையும் அதுக்கடுத்து இருக்கும். இந்த அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு இல்லாமல் இருந்திருந்துன்னு வச்சுங்க, காற்றை அப்படியே குளிர்வித்திருக்கும். ஆகவே மழை பொழிவு இன்னும் அதிகமாக கொட்டியிருக்கும். இன்னைக்கு தேதியிலேயே பெய்ய வேண்டிய வடகிழக்கு பருவமழையே பெஞ்சிருக்கும். இந்த அரபிக்கடல் நிகழ்வு இருந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி நம்மை பாதுகாத்து வைத்திருக்கிறது எனலாம் அரபிக்கடலில் கூடிய நிகழ்வு. அந்த அரபிக்கடல் நிகழ்வு இந்த மாத இறுதி வரை இருக்கும். இந்த மாத இறுதி வரை இருக்கும். ரெண்டு பக்கம் ரெண்டு நிகழ்வு இருக்கும்னு சொன்னோமா, அரபிக்கடல் நிகழ்வும் இருக்கும், அதுவும் புயலா மாறி இருக்கும். ரெண்டு நிகழ்வாக இருக்கும். ஆகவே ரெண்டு பக்கம் ரெண்டு புயல் உருவாக வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை ஒரு புயல் உருவானால் ஒரு மண்டலமாக இருக்கும். மண்டலமாக வங்கக்கடல்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வரும். சரி, இதில் என்ன சார் உங்களுக்கு இதில் எச்சரிக்கை இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, மழை கேரளா வரைக்கும் பொழியும், அப்போ மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் பொழியும். அப்போ நிகழ்வு எங்கே இருந்தாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பெறும்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ சென்னைக்கிட்ட நிகழ்வு வந்தாலும் கன்னியாகுமரிக்கு மழை கொடுக்கும், அங்கே மேற்கு தொடர்ச்சி மழை கொடுக்கும், கேரளா கொடுக்கும், தென் மாவட்டங்களுக்கு மழை பொழிவு கொடுக்கும். மேற்கிலிருந்து பாலக்காட்டு கனவே காற்று இங்கே ஈர்க்கும், மழை வரும். கடந்ததுனால் கடந்து போகும்பொழுதும் கொடுக்கும், ஈர்க்கும் போதும் கொடுக்கும். ஆக முக்கடல் வெப்பமடைந்திருக்கிற காரணத்தினால முக்கடல் காற்று நிகழ்வுக்கு வரும், நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அதனால நாம் அணையெல்லாம் நிரம்பி இருக்கிற காரணத்தினால அணை மழை வந்து ஒரு 10 சென்டிமீட்டர் பெஞ்சா, இப்போ சாத்தனூர் அணையில் ஒரு 8000 கனஅடி திறக்கிறாங்க. 15 சென்டிமீட்டர் பெஞ்சா 8000 கனஅடி திறக்கிறாங்க. 20 சென்டிமீட்டர் பெஞ்சா 20,000 கனஅடி திறப்பாங்க. 30 சென்டிமீட்டர் பெஞ்சா கூடுதலாக திறப்பாங்க. இப்போ அங்கே மட்டுமா? மேட்டூர் கூட பெரிய இருக்குது, 2 லட்சம் கனஅடி, 3 லட்சம், 4 லட்சம் வரைக்கும் போகும். கொள்ளிடம், அந்த கொள்ளிடம் கரையிலையும் நிறைய பேர் கரையோரமாக இருக்கீங்க. வைகை, கொடைக்கானல் மலைப்பகுதி, மலைப்பாதை பகுதி, நீலகிரி மாவட்ட பகுதி, சதுரகிரி மலைப்பகுதி, நாலு மூக்கு ஊத்து பகுதி, கன்னியாகுமரி மாவட்ட பகுதி, மலைப்பகுதி எல்லாமே கொஞ்சம் அச்சுறுத்தல் இருக்கிறது என்றதை நான் சொல்லுவேன். கேரளா பக்கமும் ஏலக்காய் சாகுபடி பகுதி, மூணாறு பகுதி, இடுக்கி பகுதி, வயநாடு குடகு பகுதி. சார் தென்மேற்கு பருவமழை காலத்தில் சார் வயநாடு குடகு பெய்யும், எப்படி சார் இப்போ பெய்யும்? உடனே கேள்வி கேட்பீங்க. தென்மேற்கு பருவமழை சில பேர் சொல்கிறாங்க, என்ன தென்மேற்கு பருவமழை தான் சார் தொடருது, வடகிழக்கே திரும்பலை சொல்லுவாங்க. வடகிழக்கு பருவமழைக்கு நிகழ்வு எங்கே இருக்கோ காற்று அங்கே வரும். சென்னைக்கிட்ட நிகழ்வு இருந்தால் பாலக்காடு கணவாய் வழியாக காற்று வங்கக்கடலுக்கு வரும். அப்போ அது என்ன, வடகிழக்கு பருவமழை காலத்தில் மேற்கு காற்றை ஈர்ப்பது.
அதே அரபிக்கடலில் நிகழ்வு இருந்தால் வங்கக்கடல் காற்று அரபிக்கடல் போகும். அது வடகிழக்கு பருவமழை உங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா? ஆக நிகழ்வு எங்கே இருக்கிறதோ அங்கே காற்று வரும்பொழுது காற்று சுழன்று மாறி மாறி அடிக்கும். உள்ளே போணுச்சு, கிருஷ்ணகிரிக்கு போணுச்சு காற்று, டெல்டாவுக்கு எங்கேருந்து போணுச்சு மழை? தெற்கிலிருந்து வடக்கு போணுச்சு. அதிராம்பட்டினத்தில் உருவான மழை தஞ்சாவூர் போய் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இப்படியே போணுச்சு வடக்கு நோக்கி. அங்கே நேற்றைக்கு எப்படி போனது? புதுக்கோட்டையில் உருவாகி சிதம்பரம் போனது. வடகிழக்கு பருவமழை காலம் தானே. ஏன் வந்து காரைக்குடியில் உருவான மழை, திருச்சியில் உருவான மழை தஞ்சாவூர் வந்து சிதம்பரம் போய் கடலூர் எதிர்க்கு போனது நேற்றைக்கு? அதுதான் வங்கக்கடல் அரபிக்கடல் நிகழ்வு சுழன்று அங்கே இருக்கிறது, அங்கே போகிறது. அடுத்து வங்கக்கடல் நிகழ்வு இருக்கும், இங்கே போகும். ஆகவே நிகழ்வு சுழன்று இருக்கும் பொழுது மாறி மாறி காற்று போகும். மழையின் மேற்கையும் மழை பெய்யும், கிழக்கையும் மழை பெய்யும், உச்சியிலும் மழை பெய்யும், கடலோரம் மழை பெய்யும், அரபி கடலோரமும் மழை பெய்யும், வங்க கடலோரம் மழை பெய்யும். தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். நிகழ்வு கரை கடக்கும் இடத்துல அதிக மழை இருக்கும். கடைமடை பகுதிகளில் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் மழையும் பொழியும் கடைமடை பகுதிகளில், கடலோர பகுதிகளில் அணை நீரும் வரும். ஆகையினால கடைமடை பகுதி முன்னெச்சரிக்கை தேவை. நீங்கள் ஏன் இதை முன்னெச்சரிக்கைன்னா அரசாங்கம் தான் முன்னெச்சரிக்கணும்னு தேவை கிடையாது. நீங்கள் தான் அந்த வழித்தடத்தை அடைச்சி வச்சிருக்கீங்க. நானே உணர்றேன், எங்கள் வீட்டை சுற்றியே நிறைய நீர் வழித்தடத்தை அடைச்சி வச்சிருக்கீங்க. வடிகால் அடைச்சி வச்சு அவங்க வீட்டு வடிகால், அவங்க வீட்டு கழிவு நீரை வடிய விட முடியாமல் உட்கார்ந்துருக்கீங்க. இதெல்லாம் தேவையா? இந்தியாவில் மட்டும்தான் இப்படிப்பட்ட மக்கள் வாழ்கிறார்கள். இப்படி ஆக்கிரமிப்பது, இயற்கை வழித்தடங்களை ஆக்கிரமிப்பது, இயற்கையை அழிப்பது, இயற்கைக்கு முரணாக செயல்படுவது எல்லாமே. அப்புறம் அவஸ்தை. ஒருத்தர் வீடு இருந்துச்சு, கடந்த 5 வருஷமா அவர் வீட்டுக்கு நல்ல சுகமா இருந்தார், நல்ல சந்தோஷமா இருந்தார். தண்ணி எவ்வளவு மழை பெஞ்சாலும் அந்த வீட்டுக்கு வாசல்ல தண்ணி வராது. கடந்த 2 நாள் மழை பெஞ்சதுல என்னமோ தெரியல தண்ணி உள்ளே ஏறிடுச்சு. என்னமோ தெரியல உள்ளே ஏறிடுச்சு. எங்கே ஏறிடுச்சு, ஏன் ஏறிடுச்சு? யாரோ எங்கேயோ அடைச்சிட்டாங்க. போன வழித்தடத்தை எங்கேயோ அடைச்சிட்டாங்க. இப்போ போற வழியை அடைச்சிட்டா எங்கே போகும்? எங்கேயாவது தான் ஏறும். ஆகவே ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது கிராம நிர்வாக அலுவலர்கள் அந்த ஊரில் இருக்கக்கூடிய இயற்கையை, அதாவது குளமாக இருந்தாலும் சரி, வடிகால் வாய்க்காலாக இருந்தாலும் சரி, அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலமாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கணும். யாராவது ஆக்கிரமிப்பு பண்றாங்களா உடனடியாக அதை தடுக்கணும். அது யாராக இருந்தாலும் தடுக்கணும். அதுக்கு ஒருத்தர் தான் சொல்லி தான் தடுக்கணும்னு கிடையாது. சொல்லி தடுத்தா என்ன சொல்லுவாங்க? இவர் தான் சொன்னார்னா அவங்களே மாட்டி விட்டுறது. ஆகவே நல்லா புரிஞ்சுக்குங்க, நாம நாமளா திருந்தாவத வரை நம்மை எதிர்காலத்தில் நம்மை காத்துக்கொள்ள முடியாது.
இயற்கை வழித்தடங்களை, நீர் வழித்தடங்களை இனிமேலாவது ஆக்கிரமிக்காமல் இருங்கள். இதுவரை ஆக்கிரமித்திருந்தால் அதை திறந்து விடுங்கள். உங்களுடைய மனசாட்சி சொல்ல வேண்டும். மண்ணுக்கு எந்த ஆசையும் படாதீங்க. பிறக்கும் பொழுது எதுவும் கொண்டு வரவில்லை, இறக்கும் பொழுது எதுவும் கொண்டு போறவில்லை, கொண்டு போக போவதில்லை. கொடுங்கள், ஏழைக்கு உதவுங்கள். கொடுக்க கொடுக்க வரும். சுருட்ட நினைத்தால் சுருட்டி கொண்டு போய்விடும். அதில் நினைச்சு வச்சுங்க இந்த வார்த்தையை. ஆகவே நாம மக்களுக்கு துணையாக இருந்து இயற்கை வழித்தடங்களை, நீர் வழித்தடங்களை பாதுகாத்து, அடைப்பிருந்தால் நாமும் எடுத்துவிட வேண்டும். நம்ம வீட்டுக்கு பின்பக்கத்தில் அடைப்பு இருக்கிறது அரசாங்கத்துக்கு தெரியாது. அவர்கள் செயற்கைக்கோள் புடம் போட்டு அவ்வளவு பெருசு பார்க்கறதுக்கு இங்கே பணியாளர்கள் கிடையாது. ஒவ்வொருவரும் நாம் முன்னின்று நாம துணை இருந்தால் எளிதிலே நம்ம அனைத்தையும் தீர்த்து விடலாம். இன்றைக்கு வடிகால் வசதி சரியில்லாத காரணத்தினால்தான் நெல் தானியங்கள்லாம் மூழ்கி இருக்கு. வடியவே இல்லை தண்ணி. எங்கேயோ அடைச்சு வச்சிருக்கீங்க, கவனம் போட்டுருக்கீங்க, மீன் பிடிக்கிறதுக்காக தடை போடுறீங்க. இதெல்லாம் பண்றது பாருங்க. எப்பயோ நீர் தேக்கி தன் வயலுக்கு நீரை திருப்பதற்காக போட்ட கண்மாயை திறப்பல. ஆகவே நிறைய இடத்தை திருப்பல. இது மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்கு. தயவு செய்து ஒரு சாக்கடையில் ஒரு குப்பை போடுறோமா, முடிந்தவரை வெளிநாட்டில் எப்படி நாம் செய்வோம், நமக்கு பொது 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 விஷயங்களில் நாம் ஈடுபடுவோம். இன்னொருத்தருக்கு ஈடுபடாத அளவிற்கு அவர்களா ஒரு பேருந்து நிலையம் கட்டுறாங்கன்னா அது எவ்வளவு அழகாக ஒரு கட்டியிருக்காங்க. அதில் போய் வெத்தலை பாக்கு வச்சு துப்புறது, அங்கேயே ஒன்றுக்கு போகிறது. நாம தான் பராமரிக்கணும். நம் சொத்து பொது சொத்து. ஆகவே இதெல்லாம் நினைச்சிங்க. அதே போல தான் நம்ம இதுக்கு எதை சொல்றோம்னா, இயற்கையை பாதுகாப்பது நம் கடமை. இயற்கை நீர் வழித்தடங்களை பாதுகாத்தால் வரக்கூடிய பேரிடர்களிலிருந்து நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். நிறைய மழை இருக்கிறது என்பதற்கான நிறைய ஆதாரங்களை கொடுத்திருக்கிறேன். எப்படி மழை பொழிவு ஏற்படுத்தும், எப்படி பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற சில புள்ளி விவரங்களையும் கொடுத்திருக்கிறேன். கடலோரம் மழை பொழியும், அணையில மழை இருக்கும், நீர் திறப்பு இருக்கும், மலையில் மழை அதிகமாக பொழியும், மலையில் உச்சியிலும் பொழியும், சரிவிலும் பொழியும், எல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறேன். ஆகவே தென் மாவட்டங்களுக்கும் பொழியும், உள் மாவட்டங்களுக்கும் பொழியும், வடகடலோரம் வட உள்பகுதிகளுக்கும் பொழியும், எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. வடிகால் வசதி சரியாக இருந்தால் நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். ஒவ்வொருவரும் இதுவரை செய்த ஆக்கிரமிப்புகளை நாமே முன்வந்து எடுத்து விடுவோம். இனிமேல் செய்யாமல் மனசாட்சியுடன் வாழ்வோம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.